ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னாக்கா, ஆல்ரெடி நம்ம வந்து சுக்குன் பாடங்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போ அடுத்ததான் வந்து சுக்குன் பெற்ற எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன் முந்தின வீடியோவில். எப்படி வந்து அந்த அலிஃப் பா அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரையும் உள்ள எழுத்துக்களில் ஹரக்கத்தை மாற்றிக்கோங்க, ஹரக்கத்துக்கு பதிலாக சுக்குன் வச்சுக்கோங்க, வச்சு வாசித்து பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போது நம்ம வந்து ஓரளவுக்கு உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கும், சரிங்களா? இப்போ வந்து சுக்குன்னு வச்ச எழுத்துக்களை எப்படி வாசிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு மனசில் பதிஞ்சிருக்குமா? இப்போ நம்ம அடுத்தது பார்த்துடலாமா? இப்போ பாருங்கள், இந்த இருக்கா அலிஃப் இருக்குது, அலிஃபுக்கு மேலே என்ன இருக்குது? ஃபத்தஹ் ஜபர் இருக்கு இல்லையா? இதை நம்ம எப்படி வாசிப்போம்? வெரி குட், மாஷா அல்லா, சூப்பராக சொல்லிட்டீங்களே. ஆ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போது இது எப்படி நம்ம வாசிக்கணும்? ஆ அப்படின்னு சொல்லணும். பாக்கு மேலே சுக்குன்னு இருந்தால் அதை எப்படி வாசிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன் போன வீடியோவில். கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, சூப்பராக சொல்லிட்டீங்களே. பாக்கு மேலே சுக்குன்னு போயிட்டு அதை வந்து என்ன செய்யணும்? இப்பு அப்படின்னு வாசிக்கணும், சரிங்களா? அப்போது இது ஃபர்ஸ்ட் எழுத்து ஆ, செகண்ட் எழுத்து இப்பு. அப்போ என்ன செய்யணும்? ரெண்டையும் சேர்க்கணும். சேர்த்து சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, சூப்பராக சொல்லிட்டீங்களே. அ இப்பு அப்பு அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? இது என்னது? ல. ம் அப்போ ல இப்பு லப்பு, ஓகேங்களா? இது என்னது? ச. ஓகேவா? அப்போ இது ச இப்பு சப்பு, ஓகேவா? இது ஹ. ம் ஹ இப்பு ஹப்பு, ஓகேங்களா? இது ஹ ஹ இப்பு ஹப்பு, அ இப்பு அப்பு, ல இப்பு லப்பு, ச இப்பு சப்பு, ஹப்பு அப்பு. அப்புறமா வந்து என்னன்னாக்கா, நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது போக போக, ஓகேங்களா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன செய்வோம்? எழுத்து கூட்டி ஓத ஆரம்பிப்போம். ம் அப்படி போக போக என்ன செய்யணும்? அந்த எழுத்து கூட்டாமல் அ இப்பு அப்பு அப்படின்னு சொல்லாமல் பார்த்த உடனே நம்ம சொல்லணும். மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிக்கணும். இது என்ன எழுத்துன்னு கேட்டோம்னா, இது என்ன வார்த்தை அப்படின்னு கேட்டோம்னா டக்கு நீங்கள் சொல்லிடணும், அப்பு அப்படின்னு சொல்லணும். நம்ம முன்னெல்லாம் என்ன செய்வோம்? தமிழ் வாசிக்கும் போது ஜ ப இர் ஜபர் அப்படின்னு வாசிப்போம். எப்போ ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ் படிக்கிற ஸ்டார்டிங் ஸ்டேஜில், ஓகேங்களா? அப்படியே போக போக நம்ம என்ன செய்வோம்? எப்படி வாசிப்போம்? பார்த்த உடனே நம்ம சொல்லிடுவோம் ஜபர் ஜேர் பேஸ் அப்படின்னு சொல்கிறோமா? அதே மாதிரி தாங்க நம்ம என்ன செய்யணும்? அரபிக்லையும் அப்படி போக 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 நம்ம என்ன செய்யணும்? அப்படி நம்ம ஒரு எழுத்தை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வார்த்தையை பார்த்தோம்னா பார்த்த உடனே நம்ம வந்து அதை மனசில் வந்து நம்ம இது பண்ணிட்டு நம்ம வெளியே டக்குன்னு என்ன சொல்லணும்? அப்பு லப்பு சப்பு ஹப்பு அப்பு அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும்? அரபிக் லெசன்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும். அப்படி நம்ம முன்னேறும் போது நமக்கு என்ன ஆகும்? கட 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 நம்ம இன்ஷால்லா ஓத ஆரம்பிச்சிருவோம் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு, ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சோம்? பா வச்சு பா சுக்குன்னு போயிட்ட நடையில் எப்படி ஓதுன்னு பார்த்தோமா? அடுத்தது மீம் வச்சு சொல்லியிருக்காங்க.
இப்போ மீமுக்கு வந்து சுக்குன் போயிட்டு இருந்தால் அது நம்ம எப்படி சொல்லணும்? துவம், துவா இம் துவம், ல இம் லம், ச இம் சம். அடுத்து நம்ம என்ன செய்யணும்? ஓதிட்டே இருந்தோமா? இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பதிய ஆரம்பிச்சிருச்சா? இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? நம்ம சேர்த்து சேர்த்து மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிட்டு நம்ம வெளியே மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிட்டு நம்ம வெளியே சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்? கட கடன்னு ஓதிடணும். ஓகேங்களா? இப்போ நான் பாருங்கள், இப்போ நம்ம மனசுலேருந்து எழுத்து கூட்டிக்கணும். செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி கை வைக்கும் போது நீங்கள் டக்குன்னு அது என்ன எழுத்துன்னு சொல்லணும். ஓகேவா? என்ன வார்த்தைன்ட்டு இப்போ சொல்லுங்கள். இது என்ன வார்த்தை? வெரி குட், மாஷா அல்லாஹ். அப்படி தான் எழுத்து கூட்டாமல் டக் டக்குன்னு சொல்லணும். என்ன அடுத்தடுத்த வார்த்தைகளை டக் டக்குன்னு படிச்சுக்கோங்க. ஷம், தம், ரம், அம், ரம், அம். அவ்வளோதாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.